ஆரம்பிக்கலாங்களா?
ஏதோ ஒரு
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அம்மா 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 அம்மா.
போய் அந்த ரோயின் எரிந்து விட்டார்கள்.
சார் என்ன கொஞ்சம் பாருங்க சார். சார் நான் சொல்ற கொஞ்சம் கேளுங்க சார். சார் காலையில இருந்து நாயா கத்திக்கிட்டு இருக்கேன் சார். சார்
ஆடி இருந்த
இதை யார் எடுப்பார்கள் என்று தெரியவில்லை.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி
இரண்டு டீமும் சேர்ந்து இருக்கிறார்கள். சீக்கிரமா டைம் கொடுக்கப்படுகிறது.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
இப்படி ரெண்டு டீம் ஏறுதான்னு சொல்லியிருந்தா நான் சிவா கடையில நான் எல்லாருக்குமே செயின் ஆர்டர் பண்ணிட்டு இருப்பேன்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
சிவா ஏறி கொண்டிருக்கிறார்.
இப்படியாய் வாலிப பிள்ளைகள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நமது அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் கண்டு களித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு இன்ட்ரெஸ்டா ஆடிக்கொண்டிருக்கிறார்களே என்று ரொம்ப உற்சாகமாய் பார்த்து கொண்டிருக்கிற அண்ணனுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆடியா கிடியா கட்டி டிஸ்டர்ப் பண்ணப்படாதாமா. என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
ரெண்டு டீமும் ஏறுவதனால்
How do I tell you?
Audience தண்ணி அடிக்கப்படும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சீக்கிரம் போய் ஆடியன்ஸ் தண்ணி கொஞ்சம் அடிங்க. பார்த்திபன் பைப்ல பிடிக்கிறாரு. அது ஒண்ணு எட்டல அவங்களுக்கு.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
Very good very good very good. ஏறுகிறாங்க. Pastor ஏறாருப்பா. பாஸ்டர் ஃபர்ஸ்ட்ல பாஸ்டர் மேல இன்னொருத்தர் ஊசியில ஏதோ ஏறுது, யாருன்னு தெரியல. நம்ம சிவா ஏறாரு. போய் பல்லுன்னு பிச்சுன்னு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். பாஸ்டர் ஏறாரு. புறா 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 கீழே
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ?
ஏதோ ஒரு போய் அந்த ரோயின் எரிந்து விட்டார்கள். அன்பாக ஆடி ஆடி இருந்த
இதை யார் எடுப்பார்கள் என்று தெரியவில்லை. எத்தனை வாட்டி ஏறி ஏறி கீழே விழுந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆதாரத்தோட போகும்போது எப்படியா சேதாரம் ஆகும்?
இவர்களுக்கு எல்இடி டிவி ஆன்லைன் மூலமாய் ஆர்டர் செய்திருக்கிறோம். இவர்கள் யார் எடுப்பார்கள் என்று தெரியவில்லை. அருமையாய் அருமையாய் பேசிக் சுரேஷ் சிரஞ்சீவி அருமையாய் சப்போர்ட் கொடுத்து அவர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது வீரா மற்றும் ராகுல் அருமையாய் சப்போர்ட் ராகுல் மேல ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையாய் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ராகுல் ராகுல் மேல ஏறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் வாசுகம் ஒல்லியாக்குறான் வெள்ளைக்கா மேல அவனை கேட்கணும்.
ஃபுல் சப்போர்ட் கொடுத்திருக்கிறார்கள் சிவா மற்றும் சுரேஷ். வீரா மற்றும் ராகுல் சூப்பரா ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் சிவா சிவகுமார் மேலே ஏறிக்கொண்டிருக்கிறார்கள் மற்றும் ராகுல். அதை அடுத்தது யார் ஏறுவார்கள் என்று தெரியவில்லை. ஓ ஓ ஓ ஓ ராகுல் போய்விட்டார்.
நல்லா கிளப்புறாங்கடா பீதிய.
ஓ சிவா அருமையாய் அருமையாய் ஆடிக்கொண்டிருக்கிற இரண்டு டீமுக்களும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சூப்பர் சூப்பர் சிவா சிவா அதை இந்த இந்த டைம் எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஃபுல் சப்போர்ட் கீழே ஃபுல் சப்போர்ட் கொடுத்தால் அது நலமா இருக்கும். ஓ ரோஹித் ரோஹித் சிவா சிவகுமார் சிவகுமார் சிவா எடுத்து விட்டார். சிவா அருமையாய் சிவா எடுத்து விட்டார். இதை அருமை எடுத்து சிவாவுக்கு நன்றி நன்றி. ஓ அருமையாய் இந்த ஆட்டத்தை அருமையாய் முடித்து இருக்கிற ஏ டீம் மற்றும் பி டீமுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை எடுத்தவர் சிவா.
வலிக்குது, அழுதுருவேன்.
பிரைஸ் யாருக்குமே இல்ல. ஏன்னு சொன்னா ஏவோ இல்ல, பிஏ இல்ல,
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
ஏ டீம் இல்ல, பி டீம் இல்ல, எந்த பிரைஸும் இல்ல. ரெண்டு பேர்ல எந்த டீமும் இல்ல. இதுல என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனாலும் இதில் எல்லாருக்கும் பிரைஸ் உண்டு. அடுத்த ஆண்டில் நமது அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் பிரைஸ் எல்லாருக்கும் கொடுக்குவார் என்று வாக்கு கொடுத்துள்ளார்.
ஐயோ ஐயோ.
படி கட்டாயம் அடுத்த ஆண்டுல நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆமீன். ஏ டீமும் பி டீமும் பிரைஸ்.
டேய் பாருங்கடா, கம்முனு பாருங்க.
தனக்கு தின்ன தின்ன தக்கு தின்ன தின்ன தாக்கிடத்துக்கு திம் தும் தா தா தன தனக்கு திம்.